Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி 7 முதல் 10 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அமாவாசையுடன் கூடி வேதி பாதம் வர்றதுனால உங்களால் எத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்க. அன்னத்தை தானமாக வழங்குவது மிக மிக சிறப்பு. அதிலும் இந்த மாதிரி நாட்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. வருடத்தில் ஒரு நாள் தை அமாவாசை, மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போடுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 28/1/2025 அருமையான குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை. நமக்கு வந்து பிரளயகாலேஸ்வரர் கும்பாபிஷேகத்துக்கு பத்திரிகை வந்திருக்கிறது. 10ஆம் தேதி கும்பாபிஷேகம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கணும். 10ஆம் தேதி நம்ம மலேசியாவில் இருக்கிறதுனால நம்ம கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு பிரளயகாலேஸ்வரர் போகலான் இருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்ணாடகம் பிரளயகாலேஸ்வரர் அழகிய காதலி உடனமர் சுடர் கொழுந்துநாதர் பிரளய காலேஸ்வரர் அவருடைய கும்பாபிஷேகம் நிகழ இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கலந்துக்கலாம். வாங்க, திதி யோகம் karanam 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 8:09 வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு அமாவாசை. காலை 9:20 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். அதிகாலை 1:42 வரைக்கும் ஹசனம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வஜ்ரம் naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். காலை 8:19 வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு இரவு 8:09 வரைக்கும் சகுனி karanam, அதன் பின்பு சதுஸ்பாதம் குரு. இந்த சகுனி கரணத்தில் நம்ம வந்து வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், கேஸ் கொடுக்கறது, பேசி முடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சகுனி கரணத்தில் செஞ்சால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை விட்டுறாதீங்க. நல்லபடியாக முருகப்பெருமானை சிக்கனை பிடிங்க. நம்ம வரக்கூடிய தைப்பூசம் கேரள 11ஆம் தேதி கோலாலம்பூரில் பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூசத்தில் கலந்துக்கிறோம். 16ஆம் தேதி மலேசியாவில் பூச்சோங் சிவன் கோவிலில் நம்ம நாராயண பலிதர்ப்பணம் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் சத்யா நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கங்க. ஜொகூருக்கு 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஜொகூரில் ஜாதகம் பார்க்குறோம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் செவ்வாய்க்கிழமை எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க, அமாவாசையுடன் கூடிய புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.